கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எனக்கு தனிப்பட்ட முறையில் நடந்த ஒரு இன்சிடென்ட். நானே சேலத்திலிருந்து கோயம்புத்தூர் போகிறேன். போயிட்டு ரிட்டன் வர்றதுக்கு அன்டைம் ஆயிடுது. அன்டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சாப்பிட்றதுக்காக சரி பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேலம் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போயிட்டு வெளியே வரேன். அப்படி வரும்பொழுது சரி எங்கடா இது சாப்பாடாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே வரேன். அப்படி வரும்பொழுது ஒரு ரோட்டுக்கு பக்கத்தில் யாரோ கூப்பிட்ற மாதிரி ஒரு சத்தம், யாரோ கூப்பிட்றாங்க. என்னடா அப்படின்னு அந்த இடத்துல யாருமே பெருசாக போக்குவரத்து எதுவும் இல்லை. யாரா நம்மளை கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை நிறுத்திட்டு திரும்பி பார்க்குறேன். அங்கே வந்து ஒரு 2-3 திருநங்கைகள் இருக்காங்க. அவங்க என்கிட்ட பேசுகிறாங்க. நான் வந்துட்டு சரி இவங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே பசியில் இருக்க நியமா யாரையா அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணி மூவ் பண்ணுறேன். வேகமாக வந்து ஒரு போலீஸ்காரரு, திருநங்கைகள் அங்கே இருக்காங்க. நான் வண்டியில் செவனேன்னு போயிட்டுருக்க ரோட்டில் என்னைய மடக்கி வண்டியை சாவி எடுத்து விசாரணை, யாரு நீ, என்ன பேச்சாங்க, எதுக்கு போனியா வந்தையா, அவங்க அது பண்ணுறியா இது பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி என்னைய போட்டு விசாரித்தாங்க. அதுக்கப்புறம் இப்படி தாங்க போனேன், இப்படி தாங்க சாப்பிட்றதுக்காக வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து நான் நகர்றேன். அப்போ எனக்கு தோணுன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஏண்டா தப்பு பண்ணுறது அவங்க, அவங்க போகிற வரவங்ககிட்ட தப்பாக பேசுகிறாங்க பண்ணுறாங்க, அவங்க இருக்கிறதுனால தான் இந்த இடத்துல நான் நின்னேன். ஸோ அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறத விட்டு அவங்கள துரத்துறதை விட்டுட்டு நீ வந்து என்கிட்ட பேசுறியப்பா, இது என்னையா நியாயம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு அந்த இடத்துல இருந்து கிளம்பும்போது இருந்தது. இந்த விஷயத்தை இப்போ நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, மேற்கு வங்காளத்தில் கொல்கத்தாவில் ஒரு டாக்டர் ரேப் அண்ட் மர்டர். அந்த மர்டர் கேஸில் அந்த மெடிக்கல் காலேஜோட பிரின்ஸ்பால் டீனோ ஒரு சொன்ன வார்த்தை, இந்த பொண்ணு ஏன் 4வது மாடியில் போய் படுத்து தூங்கணும், ஒரு மருத்துவர் கற்பழிக்கப்பட்டிருக்காரு, கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டிருக்காரு, அதை பற்றி பேசல. இந்த பொண்ணு ஏன் போய் அங்கே தூங்குச்சு, அந்த டாக்டரை குத்த சொல்கிறாங்க. என்னடா நியாயம் அப்படின்ற மாதிரி தாங்க இருந்தது. இந்த ஒரு சம்பவம் அப்படின்றது ஒட்டுமொத்த இந்தியாவையே உலுக்கி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மமிதா அப்படின்ற ஒரு டாக்டரு, MBBS முடிச்சுட்டு MD practice பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு டாக்டர், 31 வயசு மதிக்கத்தக்க ஒரு பெண் மருத்துவர். கொல்கத்தாவில் மிகவும் பரபரப்பாக இயங்கக்கூடிய செயல்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். நம்ம ஊரில் இருக்க மாதிரி, இப்போ சென்னையில் இருக்க மாதிரியோ சேலத்தில் இருக்க மாதிரியோ மிகப்பெரிய ஒரு கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல். அந்த ஹாஸ்பிட்டலில் கண்டினியூஸாக வந்து ஒரு நாளோ ரெண்டு நாளோ வந்து தூக்கம் இல்லாமல் அவங்க ஒர்க் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அதாவது தன்னையை காப்பாற்றிக்கணும், தன்னுடைய உடல்நல தான் முக்கியம் அப்படின்னு நினச்சிருந்தா அந்த மமிதா அப்படின்ற ஒரு டாக்டரு எவன் செத்தா நமக்கு என்ன, நமக்கு வந்து சேலரி வருது அப்படின்னு அலட்சியமாக இருந்திருந்தா அவங்க டியூட்டி பார்க்காம ஓப்பி அடிச்சிருக்க முடியும். யாராவது நர்ஸை கூப்பிட்டு ஏமா போய் பாருமா அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டுருக்க முடியும். அந்த கேஸை பாரு, இந்த கேஸை பாரு அப்படின்னு சொல்லி தாட்டி விட்டுருக்க முடியும். இவங்க தூங்கி இருக்க முடியும், ஓப்பி அடிச்சிருக்க முடியும், வீட்டுக்கு வந்திருக்க முடியும், என்ன வேணா பண்ணியிருக்கலாம். ஆனால் அவங்கள பற்றி, அவங்களுடைய சுயநலத்தை பற்றியோ அவங்களுடைய உடல்நலத்தை பற்றி எதையும் பொருட்படுத்தாமல் ஒரு 2 நாள் தொடர்ந்து ஒர்க் பண்ணுறாங்க, கேஸ் பார்க்குறாங்க, பேஷண்ட்டை பார்க்குறாங்க. அந்த அசதியில் அவங்களுக்குன்னு தனியாக எந்த ஒரு அறையும் ஒதுக்கப்படலை. அப்படி ஒதுக்கப்பட்டிருந்தாலும் அது வந்து ஒரு ப்ராப்பராக ரெஸ்ட் எடுக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பான ஒரு அறையாக இல்லை. அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 4வது ஃப்ளோருக்கு போகிறாங்க. அந்த ஃப்ளோரில் அவங்க டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் கொஞ்ச நேரம் தூங்கணும் அப்படின்னு நினைக்கிறது இயல்பு தானே. அது டாக்டருங்கும் போது எப்போ எங்கேருந்து கூப்பிடுவாங்கன்னு தெரியாது. மென்டலாகவே வந்து அவங்களுக்கும் டிப்ரெஷன் இருக்க தான் செய்யும். அவங்க கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்றத, டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்றதுக்காக 4th floor போகிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஒரு கான்ஃபரன்ஸ் ஹாலில் அங்கே இருக்கக்கூடிய ஒரு பெட் எடுத்து போட்டு படுத்து தூங்கியிருக்காங்க. அசதியில் தூங்கிட்டாங்க. ஆனால் விடிய காலையில் எந்திரிச்சு பார்க்கும் பொழுது அந்த மருத்துவர் இருந்த நிலை அப்படின்றது உச்சம், நிர்வாணமாக இருக்காங்க. அவங்கள வந்து கொலை செஞ்சுருக்காங்க, இறந்து போயிருக்காங்க, கற்பழிக்கப்பட்டு கொலை செஞ்சுருக்காங்க. ஒரு போலீஸ் விசாரணையில் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் வந்த தகவல்கள் அப்படின்றது ஒரு மருத்துவருக்கே இவ்வளோ பாதுகாப்பா, என்ன ஒரு பாதுகாப்பா, இதுதான் பாதுகாப்பா, இதுதான் ஒரு நிலைமை அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே வந்து நிலைகுலைய வச்சிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். அவங்களுடைய 2 கால்களும் உடைக்கப்பட்டிருக்கு, 10 விரல்களும் எல்லா விரலையும் வந்து உடைச்சிருக்காங்க. அவங்க கண்ணில் ரத்தம் வந்திருக்கு, காதில் ரத்தம் வந்திருக்கு அப்படின்னா எந்த அளவுக்கு கொடூரமாக அந்த பெண் கொலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு பாருங்க. அதில் மிகவும் வேதனைக்குரிய ஒரு விஷயம் அப்படின்றது, அந்த பெண் மருத்துவருடைய உடலில் 150 மில்லி எவ்வளோ சம்திங் 5 ml 150 ml வந்து விந்தணுக்கள் இருந்ததாக போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் சொல்லியிருக்காங்க. ஒரு சராசரி மனிதனுடைய விந்தணு அப்படின்றது ஒரு 5 ml எவ்வளோ இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படி 150 ml இருக்குது அப்படிங்கும்போது எத்தனை பேர், என்ன கொடூரம் இது, எப்படி இது நடந்தது, யாரால அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. சரி, இதில் முக்கியமான ஒரு குற்றவாளி யாருடா அப்படின்னு பார்க்கும்போது Sanjai Rai அப்படின்ற ஒரு அயோக்கிய பையன் தான் இந்த ஒரு வேலையை பார்த்துருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸார் கைது பண்ணியிருக்காங்க. அவன் யாருடா அப்படின்னா அந்த ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறவனா அப்படின்னா இல்லை, ஒரு ஏதாவது கம்பவுண்டரு, இந்த தள்ளுறவன் கூட்டுறவன் அப்படியா ஏதாவது வேலை செய்கிறானா அப்படின்னு பார்த்தா அப்படியும் இல்லை.
அவன் வந்து யாரா அப்படின்னா ஒரு புரோக்கர் பையன். அங்கே வரக்கூடிய பேஷண்ட்டை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்னாவே லஞ்சம் அப்படின்றது இருக்க தான் செய்யுது, இல்லைன்னு சொல்ல முடியாது. எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் தமிழ்நாட்டிலையும் இருக்க தான் செய்யுது. லஞ்சம் கொடுத்தா வந்து கொஞ்சம் நல்லா பார்ப்பாங்க. பெட்டு கிடைக்கலையா பெட்டு, பிளட்டா பிளட்டு, எது கொடுத்தாலும் போய் பார்க்கணுமா, அங்கே இருக்க கம்பவுண்டர், நர்ஸு, அவங்க இவங்க எல்லாமே அது மாதிரி வந்து ஒரு கமிஷனை வாங்கிட்டு அவங்களுக்கு தேவையான விஷயத்த பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு புரோக்கர் பையன். அவன் வந்து தங்கறதுக்கு ஒரு ரூமு அந்த ஹாஸ்பிட்டல்லையே கொடுத்துருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய சில பேர்த்திட்ட வந்து இவன் கான்டாக்டில் இருந்துட்டு கமிஷன் கொடுத்துட்டு வசதியாக வாழ்ந்திருக்கான். அன்னைக்கு சம்பவம் நடந்த அன்னைக்கு அந்த பெண் டாக்டர் நடந்திருந்த கான்ஃபரன்ஸ் ஹால் பக்கத்தில் தான் அவனும் தங்கியிருக்கான். ஃபுல்லாக ஹாஸ்பிட்டலில் அவனுக்கு கொடுக்கப்பட்ட அறையில் சரக்கு அடிச்சிருக்கான். சரக்கு அடிச்சுட்டு இது மாதிரியான ஒரு வேலையில் ஈடுபட்டிருக்கான். ஒருத்தன் தானா, அவன் கூட எத்தனை பேர் அப்படின்றது விசாரணையில தான் தெரிய வரும். இந்த அளவுக்கு வந்து ஒரு கொடூரமான ஒரு சூழல் நடக்குது, ஒரு சம்பவம் நடக்குது. ஆனால் இந்த விஷயத்துல வெஸ்ட் பெங்காலுடைய முதலமைச்சர் மம்தா பானர்ஜி வந்து அமைதி பேரணி போகிறாங்க. சரிங்க, நீங்கள் பேரணி போகிறதெல்லாம் இருக்கட்டும், நிவாரணம் ஏதாவது கொடுத்துருக்காங்களாமா? சரி, நிவாரணம்லாம் கொடுக்கறது இருக்கட்டும், இந்த பெண்ணிற்கான நீதி என்ன அப்படின்னு சொல்லி தான் வந்து இந்தியா முழுக்க எல்லா டாக்டர்ஸுமே நேற்று வந்து ஓபியை ரிஜெக்ட் பண்ணாங்க. நாங்கள் பார்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரைக் பண்ணாங்க. இந்த ஒரு சம்பவம் அப்படின்றது எவ்வளோ ஒரு கொடூரமான ஒரு சம்பவங்க. ஒரு பெண்ணிற்கு எதிராக இவ்வளோ பெரிய ஒரு வன்கொடுமை நடந்திருக்கு. இதில் மிகப்பெரிய ஒரு சோகம் வருத்தம் என்ன அப்படின்னா, இந்த Sanjai Rai அப்படின்ற குற்றவாளி இருக்கான் பாருங்க, அவனுக்கு ஆதரவாக ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள பூந்து யார் அந்த பெண்ணிற்கு ஆதரவாக, பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு ஆதரவாக போராடினாங்களோ அந்த டாக்டர்ஸ் அடிச்சிருக்காங்க. உள்ளுக்குள்ள பூந்து அந்த அம்மா இருந்த இடத்துல ஆதாரங்களை அழிச்சிருக்காங்க, உடச்சி அடிச்சிருக்காங்க எல்லாத்தையும். இந்த Sanjai Rai அப்படின்றவன் இல்லை கட்சி ஏதாவது பேக்ரவுண்டோ இல்லை சாதி ரீதியாக என்ன பண்ணாங்க அப்படின்றது, சாதி ரீதியாக பண்ணாங்களா இல்லை கட்சி ரீதியாக பண்ணாங்களா அப்படின்றது தெரியல. இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இதுக்காக கூட வந்து ஒருத்தர் சப்போர்ட் பண்ணுறான் அப்படின்னா, ஒரு கூட்டம் அவனை காப்பாற்ற துடிக்குது அப்படின்னா, என்னடா மனுஷங்க, என்ன மனுஷங்க அப்படின்றது தெரியலைங்க. ஜஸ்டிஸ் பார் ஜஸ்டிஸ் பார்னு எத்தனை பொண்ணுங்களுக்கு தாங்க கேட்போம், எத்தனை பேர்த்துக்கு தான் வந்து ஜஸ்டிஸ் பார் ஜஸ்டிஸ் பார்னு சொல்லிகிட்டே இருப்போம். ஆனால் அந்த ஜஸ்டிஸ் பார் அப்படின்றது ஸ்டாண்டர்டாகி போச்சு. அந்த பேர் மட்டும்தான் மாறிட்டு இருக்கே ஒழிய, ஆனால் இதற்கு வந்து ஒரு தீர்வு கிடைச்சிருக்கா அப்படின்னா இல்லை. இது மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்கும் பொழுது எனக்கு அந்த ஒரு வார்த்தை தான் ஞாபகம் இருக்குது. பாகிஸ்தான்காரனை பார்த்து நம்ம டெரரிஸ்ட்னு சொல்கிறோம், அவன் இந்தியன்ஸை பார்த்துட்டு வந்து ரேபிஸ்ட்னு சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆசிபாவாகட்டும், அப்புறம் நிர்பயாவாகட்டும், இப்போ சமீபத்தில் பாண்டிச்சேரியில் வந்து ஒரு குழந்தை ஆர்த்தி எவ்வளோ கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டு சாக்களை கட்டி தூக்கி சாக்கடையில் வீசிட்டு போனாங்க. இது மாதிரி சம்பவங்களுக்கெல்லாம் தீர்வு தான் என்ன? ஜஸ்டிஸ் ஜஸ்டிஸ்னு எத்தனை பேர்த்துக்கு தான் ஹேஷ்டேக் போடும்?
ஆனால் இது மாதிரியான சம்பவங்கள்லாம் அப்படின்றது என்னைக்கு தான் ஒரு தீர்வின் அடிப்படையில் இதெல்லாம் வந்து ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்றது தெரியல. அது வரைக்குமே வந்து இது மாதிரியான சம்பவங்கள் அத்தனையுமே வந்து இந்தியாவுக்கு மட்டுமில்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மட்டுமில்லை, ஒட்டுமொத்த பெண் சமுதாயத்திற்கே வந்து ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு பாதுகாப்பின்மையை தான் குறிக்குது அப்படின்றது தான் உண்மை. போன்றது கிளம்புறது நான் சதீஷ்குமார்.